அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வினா எண் 1. மனித உடலில் காணப்படும் மிக சிறிய எலும்பு? மூக்கு குருத்தெலும்பு, கைவிரல் எலும்பு, கை மணிக்கட்டு எலும்பு, நடுக்காது அங்கவடி எலும்பு. பதில் நடுக்காது அங்கவடி எலும்பு. மனிதனின் நகம் வருடத்திற்கு வளரும் சராசரி அளவு 12.5 அங்குலம், 11.5 அங்குலம், 7.5 அங்குலம், 5.5 அங்குலம். பதில் 12.5 அங்குலம். இறந்த மனிதனின் இதய துடிப்பு அடங்கும் நேரம் 20 நிமிடங்கள், 15 நிமிடங்கள், 8 நிமிடங்கள், 3 நிமிடங்கள். பதில் 20 நிமிடங்கள். மனித உடலில் வியர்க்காத உறுப்பு? உதடு, மூக்கு, காதுகள், கால். பதில் உதடு. வினா எண் 6. மனித உடலில் மிகவும் குளிரான பகுதி? மூக்கு, தண்டுவடம், கழுத்து பகுதி, வயிற்று பகுதி. பதில் மூக்கு. வினா எண் 7. மனித உடலில் உள்ள இரத்த நாளங்களின் மொத்த நீளம் 1,00,000 கிலோமீட்டர், 50,000 கிலோமீட்டர், 28,000 கிலோமீட்டர், 15,000 கிலோமீட்டர். பதில் 1,00,000 கிலோமீட்டர். மனிதன் சராசரியாக ஒரு நாளில் அருந்த வேண்டிய நீரின் அளவு 5 லிட்டர், 6 லிட்டர், 4.5 லிட்டர், 4 லிட்டர். பதில் 6 லிட்டர். மனித உடலில் இருந்து வெளியேறும் சிறுநீரின் சராசரி அளவு 0.75 லிட்டர், 0.5 லிட்டர், 1 லிட்டர், 1.5 லிட்டர்.
பதில் 1.5 லிட்டர். மனித மூளையின் எப்பகுதி ஞாபக சக்தி, கல்வியறிவு, எண்ணி பார்த்தல் மற்றும் ஆய்ந்தறிதல் போன்றவற்றின் மையமாக இருப்பது? சிறுமூளை, ஹைப்போபைசிஸ், தண்டுவடம், பெருமூளை. பதில் பெருமூளை.